Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான கோதுமையை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் வாணல் வச்சாச்சு. இதை வந்து லைட்டாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நூடுல்ஸ் மாதிரி தான் செஞ்சுட்டு அதில் தான் நான் வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாகவே எடுத்து செஞ்சு பாருங்கள். நிறைய செஞ்சுட்டு அப்புறம் நல்லா வரலையே வீணாயிடுச்சுன்றது எப்பொழுதுமே எந்த டிஷ் செஞ்சாலுமே நீங்கள் அதை மாதிரி பண்ணாதீங்க. புதுசாக செய்ய போகிறீங்கன்னா கொஞ்சமான மாவில் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு அது சக்ஸஸாக வந்தால் நிறைய மாவு போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது நான் வந்து வாணல் வந்து நல்லா சூடேறிட்டு அதை நான் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை வந்து நல்லா வறுத்துக்கிறேன். டைரெக்டாக அப்படியே நம்ம செஞ்சோம்னா அது வந்து மாவு வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். லைட்டாக வறுத்துட்டு செஞ்சோம்னா நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா சூடேறிட்டு மாவில் மாவு இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஃபேனில் ஆற வச்சு எடுத்துகிட்டு வரலாம். மாவு இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சில பேர் வந்து மாவை வறுக்காத செய்வாங்க. நீங்கள் வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். ரெகுலர் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நான் ஏன் எனக்கு கம்மியாக எடுத்திருக்கேன்னா எனக்கு மட்டும்தான் செய்கிறேன், அதனால் நான் வந்து கம்மியாகவே எடுத்துக்கிட்டேன்.
இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் லூஸாக இருக்க வேண்டாம், ரொம்பவும் டைட்டாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருக்கட்டும். இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி அச்சு உள்ளது தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அதில் போட்டு நமக்கு வந்து கொஞ்சம் நூடுல்ஸே கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த சைஸில் எடுத்தது. இப்போ மாவை வந்து நான் போட்டாச்சு. அடுப்பில் வந்துட்டு இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டீமர் பிளேட் இருந்ததுனாலும் அதில் வச்சுருங்க. இல்லை வந்துட்டு இந்த மாதிரி துணி போட்டு வச்சு வேக வைக்கிறதுனால ஆக மொத்தம் நமக்கு நல்லா வேகணும். இதை வந்து அப்படியே சுற்றி சுற்றி விடாமல் நான் வந்து ஃபுல் ரவுண்டாக எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அப்போ தான் நீள நீளமாக வரும்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நான் போட்டது வந்து இப்போ ஒரு சுற்று வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் அந்தளவுக்கு வரைக்கும் வந்துச்சு. இப்போ பாருங்கள், இதோட மாவு நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் இதை வந்துட்டு நான் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வாசனை வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்தேன். இப்போது ஆவி நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. வாசனையாகவும் இருந்துச்சு ஆவி வரும் பொழுது.
5 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்தாலுமே தனித்தனியாகவே வரும் அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் உடனே செஞ்சுட்டு உடனே அதை வந்து நீங்கள் வெஜிடபிள்லாம் போட்டு செய்கிறீங்கன்னா அப்படியே செய்யலாம். ஆக்சுவலாக நான் மதியம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நைட்டு வந்து தான் டிஃபனுக்கு ரெடி பண்ணேன். ஸோ அதனால் கொஞ்சம் ரஃப்பான மாதிரி ஆகிடுச்சு. அப்படி ரஃப்பாக ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணலான்னா, நம்ம சுடு தண்ணி வச்சுட்டு சுடு தண்ணியில் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க இந்த aatanoodles அதில் போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த வெறும் தண்ணியில் செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. திருப்பி அகைன் அது வந்து சாஃப்ட் ஆகிடும், இல்லைனா ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நம்ம டைம் இருக்கிறப்ப இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம செய்ய போகிற நேரத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து என்ன செய்யணுமோ அந்த ப்ராசஸை வந்து நம்ம செஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இது நல்லா இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த அளவு சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். நான் தனியாக வடித்து எடுத்துட்டேன், அங்கே காட்ட முடியல, அதனால் நான் வந்துட்டு இங்கே வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அடுப்பில் வாணல் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பூண்டு தான் இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சேர்க்க போகிறேன். இஞ்சி வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். நான் வந்து எனக்கு இஞ்சி வேண்டான்னு சொல்லிட்டு நான் வெறும் பூண்டு மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். வெறும் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு ரெசிபின்னா அது இது நான் சொல்வேன். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண பூண்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கோஸ், carrot, capsicum, பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையுமே நான் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக தான் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கினதும் அதோட பச்சை வாசனைலாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெஜிடபிளை ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே நல்லா தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்துட்டு துருவி வச்சுருக்க இந்த கோசையும் அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து capsicum சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அப்படியே வதங்கிடக்கூடாது, சொத சொதன்னு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு அடுத்து carrot சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வெஜிடபிளும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு இந்த காயில் அப்போ தான் உப்பு இருக்கும், சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து கொஞ்சமாக soyasaus, அடுத்து greenchillisaus, அதுக்கப்புறம் வந்து ketchup தான் சேர்க்குறேன். ஏன்னா அதில் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்வீட் எல்லாமே அதில் வந்துடும். நம்ம தனியாக இதில் சுகர் ஆட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க இந்த நூடுல்ஸ் எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்னது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதான். உங்களுக்கு வந்து ketchup வேணான்னா நீங்கள் அங்கே வந்து ரெட் சில்லி சாஸ் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டோடு வேணும்னா ரெட் சில்லி சாஸ்க்கு பதிலாக நம்ம வந்து ketchup சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து soyasaus நிறைய சேர்க்க மாட்டேன், நான் சும்மா அந்த ஃப்ளேவர் காட்டணுன்றதுக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டது தான். இப்போ அது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் இது வந்து ketchup சேர்த்துக்கலாம்.
அடுத்து greenchillisaus எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நீங்கள் நல்லா அதை வந்து வறுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா சாஸும் இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் தேவையில்லைன்னு தோணுச்சு, அதனால் நான் வந்து எதுவுமே சேர்த்துக்கல. இதுலேயே அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா அதை வந்து வதக்கி எடுத்தோம்னா சூப்பராக நம்மளோட வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுட சுட சூப்பராக கோதுமையில் செஞ்ச வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.